இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் அதை கண்டிக்கிறார்கள் என்பதன் அடையாளமாக அவர்களும் சேர்ந்து இந்திய நாட்டின் கொடியை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அந்த பேரணியிலே நடந்து சென்றார். நான் பெருமிதத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்ற உணர்வோடு சொல்லுகிறேன், இன்றைக்கு இந்திய ராணுவத்தின் செயலுக்கு ஆதரவு தெரிவித்து இப்படி வீதியில் இறங்கி நடக்கவில்லை தளபதி அண்ணன் ஸ்டாலினை தவிர. மாணவர்கள், இன்றைக்கு பாகிஸ்தான் என்ற நாடு ஒரு இஸ்லாமிய நாடு, அதிலிருந்து வந்த தீவிரவாதிகள் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது மதம் சார்ந்த பிரச்சனை அல்ல, நாங்கள் இதை கண்டிக்கிறோம் என்று இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் அதை கண்டிக்கிறார்கள் என்பதன் அடையாளமாக இன்றைய பேரணியிலே முஸ்லிம்களும் கலந்து கொண்டார்கள். ஆக சில பேர் சொல்வதை போல அவர்கள் தீவிரவாதிகள் என்பதல்ல, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லிம்களும் கண்டிக்கிறார்கள். அவர்களும் சேர்ந்து இந்திய நாட்டின் கொடியை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அந்த பேரணியிலே நடந்து சென்றார்கள். ராஜபாளையத்து வாழ் மக்களே, நான் பெருமிதத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் என்ற உணர்வோடு சொல்லுகிறேன், இந்தியாவில் எந்த மாநிலத்து முதலமைச்சரும் இன்றைக்கு இந்திய ராணுவத்தின் செயலுக்கு ஆதரவு தெரிவித்து இப்படி வீதியில் இறங்கி நடக்கவில்லை தளபதி அண்ணன் ஸ்டாலினை தவிர. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், எத்தனை பேர் மாண்டு போனார்கள், குழந்தைகள், வயதானவர்கள். ஆனால் இந்தியா இன்றைக்கு சரியான நிலை, நான் வலிமையாக இருக்கிறேன், நீ இறங்கி வந்தாலும் உன்னை அடித்து நொறுக்குவேன் என்று இல்லாமல் போரை தவிர்க்கிறோம் என்று எச்சரிக்கை உணர்வோடு அவர்களுக்கு நடத்த வேண்டியதை நடத்திவிட்டு இன்றைக்கு போர் நிறுத்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. பஞ்சாபிலே இரவு நேரத்தில் மின்சாரம் கிடையாது. ராஜஸ்தான் என்ற பகுதியிலே 116 டிகிரி வெப்பம், அங்கே மின்சாரம் கிடையாது. ஜம்மு பகுதியிலே மக்கள் பதுங்கு குழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எப்போது குண்டு விழுமோ என்று. ஆக நம்முடைய நிலையை எண்ணி நாம் பரவசப்படுவதை விட வேறு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வேதனை என்னவாக இருக்கும் என்று எண்ணுவதுதான் மனிதாபிமானம். இன்றைக்கு அந்த மக்கள் எல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக் கொண்டிருப்பார்கள். அதே நிலைதான் பாகிஸ்தானிலே வாழ்கிற மக்களுக்கும். அது பகை உணர்வுள்ளவர்கள் வாழுகின்ற சில பேர் இருக்கின்ற நாடு என்பது அல்ல, அங்கிருப்பவர்களும் மக்கள் என்று கருதுகிற உணர்வு தான் இந்த நாட்டில் இருக்கிற நமக்கு உண்டு என்பதன் அடையாளம் தான் இந்த போர் நிறுத்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. ஆக இன்றைய நிலையில் ஒரு சரியான ராஜதந்திர நடவடிக்கை இந்தியாவும் மேற்கொண்டது, தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்டார். இப்படி கிடைக்கிற பணத்தில் மாதந்தோறும் பேருந்து பயணத்துக்கு 1000 ரூபாய் செலவழித்துக் கொண்டிருந்த பொழுது அது ஒரு சுமை அவர்களுக்கு. அதை யாரிடம் போய் சொல்வார்கள்? செலவைத்தான் சிக்கனப்படுத்த முடியும். யாருக்காவது ஒன்றை தருவதை குறைத்து வீட்டு செலவை சரி கட்டுகிற அந்த பொறுப்பு தாய்மார்களுக்கு வந்து சேரும். இந்த நிலையில் தான் அம்மா, இனிமேல் நீங்கள் பேருந்திலே பயணம் செய்தால் கட்டணம் செலுத்த வேண்டாம், உங்கள் அண்ணனாக முதலமைச்சராகிய நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தளபதி அண்ணன் ஸ்டாலின் அந்த திட்டத்தை அறிவித்தார்.
நன்றாக கொஞ்சம் கவனியுங்கள். இந்த 1000 ரூபாயை உங்கள் தோளிலே இருக்கிற சுமையிலிருந்து ஒரு பகுதியை இறக்கி வைக்கிறோம். நாங்கள் அறிவிக்கிற திட்டங்களை பார்த்து சில பேர், சில அறிவாளிகள் இருக்கிறார்கள், இலவசங்களை கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்குகிறார்கள். அப்படி அல்ல. இந்த நாட்டிலே வாழ்கிற ஒவ்வொருவரும் தனக்குரிய நிலையை அடைகிற வரை, தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிற அந்த உயர்வை பெறுகின்றவரை அவர்கள் தேவைகளை அரசாங்கம் பார்த்துக் கொள்கிறது. இந்தி பேசுகிற மாநிலத்தை வாழ்கிறவர்களாம் எங்கள் எதிரி அல்ல. இந்தி மொழி என்பது இல்லாமல் போக வேண்டிய மொழி என்று கூட நாங்கள் சொல்லவில்லை. எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வந்தால் அதை எதிர்த்து நிற்கிற உரிமையும் கடமையும் எங்களுக்கு உண்டு. அந்த மதிப்பெண்களின் கூட்டலின் அடிப்படையில் நான் சொன்ன தொழில்துறை வளர்ச்சி, கல்வித்துறை மேம்பாடு, பொருளாதாரம், சமூக வளர்ச்சி திட்டங்கள் இவற்றிலெல்லாம் மொத்தமாக சேர்த்து இந்தியாவிலேயே முதலிடத்தில் 86.1 மதிப்பெண்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கு. தந்திருக்கிற அமைப்பு திமுகவை சார்ந்தது அல்ல, எங்கள் தகவல் தொழில்நுட்ப அணி அல்ல, இந்திய அரசாங்கத்தின் ஆலோசகராக அந்த அளவிற்கு ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நித்தி ஆயோக் என்ற அமைப்பு தருகிறது. அதனால்தான் இதை திராவிட மாடல் என்று சொல்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியின் அணுகுமுறை என்ன? அண்ணாவை பார்த்து கேட்டார்கள், உங்கள் பொருளாதார கொள்கை என்ன? முதலமைச்சரானவுடன் கேட்ட முதல் கேள்வி, tap the rich and pat the poor என்றார். அது ஒரே வார்த்தை, திருப்பி படித்தால் பொருள் மாறும். பணக்காரனிடமிருந்து எடுப்பேன், ஏழைகளிடம் கொடுப்பேன் என்றார் அண்ணா. ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கிற அரசு ஏழைகளிடமிருந்து வாங்கி பணக்காரனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இது தலைகீழ். பணக்காரனிடமிருந்து வரி வாங்கி வாழ வழி இல்லாத ஏழைகளுக்கு தருவோம் என்று சொல்வது சமத்துவம். மாடி வீட்டை இடித்து குடிசையாக்குவதல்ல, குடிசைகளை கோபுரமாக கொண்டு செல்கிறோம் அல்லவா, அதுதான் சமத்துவம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. தாய்மார்களை கவனித்துக் கொள்ளுங்கள். சாலையில் யாராவது ஒரு விபத்தில் அடிபட்டு கொண்டு போய் சேர்த்தால் அடுத்த 48 மணி நேரத்திற்கு என்ன செலவாகிறதோ அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். யாருக்கு? பணக்காரருக்கு இல்லை. யார் அடிபட்டாலும் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தால் அடுத்த 48 மணி நேர செலவை உயிர் காக்கிற நேரம் வரை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிறோம். இது யாருடைய ஆட்சி? யாருக்கான ஆட்சி? உங்களுக்கான ஆட்சி. நாங்கள் இப்போது ஓட்டு கேட்டு வரவில்லை, உங்களுக்கு சில கருத்துக்களை எடுத்து வைக்க வந்திருக்கோம். ஒரு பொதுக்கூட்டம் என்பதன் நோக்கம் என்ன? ஒரு அரசாங்கத்திற்கு ரொம்ப முக்கியமே நிதித்துறையும் வருவாய்த்துறையும் தான். அதில் அவர்களுக்கு என்ன என்பது கிடையாது, ஆனால் அவருடைய வேலை அதிகம். நான் ஒரு தகவல் சொல்கிறேன். ஒரு அரசாங்கத்திற்கு வருவாய் வர வேண்டும் என்றால் அது உங்களிடமிருந்து வாங்குகிற வரியின் மூலமாகத்தான் முடியும்.
வரி இல்லாத வருமானம் என்று ஒன்று உண்டு. அது கொஞ்சம் ரொம்ப நுட்பமான ஒன்று. இது நாள் வரை இல்லாத அளவிற்கு இவர் வருவாய்த்துறை அமைச்சர் ஆனதற்கு பின்னால், அவர் நிதித்துறை அமைச்சர் ஆனதற்கு பின்னால் தமிழ்நாட்டில் 49 விழுக்காடு வரி இல்லாத வருமானம் அதிகரித்திருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 100 ரூபாய் வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 ரூபாயில் 9 ரூபாய் தமிழ்நாடு தருகிறது. 9.69, அதான் 9 ரூபாய் தருது. நமக்கு எவ்வளவு திருப்பி தராங்க தெரியுமா? 4 ரூபாய் தராங்க. நன்றாக கவனிங்கள் தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே. 9 ரூபாய் தருகிறோம், அதுல பாதி கூட இல்ல, 4 ரூபாய் திருப்பி தருகிறார்கள். உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தெரியுது தெரியுமா? 8 ரூபாய் தராங்க. நம்மளை விட 1 ரூபாய் கம்மி. எவ்வளவு திருப்பி தராங்க தெரியுமா? 18 ரூபாய் தராங்க. பீகார் எவ்வளவு தெரியுது தெரியுமா? 2.75 ரூபாய். திருப்பி தரது எவ்வளவு தெரியுமா? 10 ரூபாய். இப்போ ராஜபாளையத்தில் இருக்கிற என் கட்சியை சாராத நல்லவர்கள், உழைப்பாளிகள், நடுநிலையாளர்கள், வியாபார பெருங்குடி மக்களை பார்த்து சொல்கிறேன், ஏன் 9 ரூபாய் கொடுத்த மாநிலத்துக்கு 4 ரூபாய் தர, 8 ரூபாய் கொடுக்கிறவங்களுக்கு 18 தர, 2.75 தரவனுக்கு ஏன் 10 ரூபாய் தரேன்னா இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா எப்படிங்க முடியும்? என்னை ஏன் வஞ்சிக்கிறாய் என்று கேட்கிற அந்த துணிச்சல் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு மட்டும்தான். புதிய பேருந்துகள், தங்கபாண்டி ரொம்ப எளிதா சொல்லிட்டு போயிட்டார். புதிய பேருந்துகள் தமிழ்நாட்டில் மாதிரி சொகுசான பஸ்ஸை நீங்கள் பார்க்க முடியாது, இது மாதிரி சாலைகளை பார்க்க முடியாது. எல்லா ஊர்களுக்கும் இணைப்பு சாலைகள். 2035 இந்தியாவில் எல்லா கிராமங்களுக்கும் மின்சார வசதி. இது ஒன்றிய அரசின் இலக்கு. எப்போ? 2035. ஆனா 1971லயே கலைஞர் காலத்திலே எல்லா கிராமங்களுக்கும் நாங்க மின்சார வசதி. இப்போ உயர் பள்ளிக்கல்வியை முடித்து உயர்கல்வி போகிறவர்கள் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பின்னால் 50 விழுக்காடு, 100 பேர் முடிச்சா 50 பேர் போகணுங்கிறது இந்திய அரசாங்கத்தினுடைய குறியீடு. ஆனால் இன்றைக்கு 2025லயே தமிழ்நாடு 47 விழுக்காட்டுல நிற்கிறோம். அது மாதிரி சந்திராயன் 3 வெற்றியை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடக்கிறது. சந்திராயன் 1 வெற்றி காரணம் மயில்சாமி அண்ணாதுரை, நாராயணன் தமிழ்நாடு நாகர்கோயில், சங்கரனம் வீரமுத்துவேலம் விழுப்புரம் திருச்சி, சங்கரி திருச்சி, ஷாஃபிபுரம் செங்கோட்டை, இவர்கள் எல்லோரும் தமிழர்கள். அதோடு நிற்கிறேன் நான். இவர்கள் எல்லோரும் அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வி படித்தவர்.
And much more to add, Mr. Home Minister, இவர்கள் யாருக்கும் இந்தியும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது. அவர் சிரித்துக் கொண்டார், கோபப்படவில்லை. சமஸ்கிருதம் இந்தி என்ன கிழித்தது என்று பேசினால் கோபம் வரும். நான் ரொம்ப நாசுக்கா கூப்பிட்டு சொன்னார, மிஸ்டர் ஹோம் மினிஸ்டர், இவ்வளவு வெற்றிக்கும் காரணமான இந்த தமிழர்கள் தமிழ் வழி அரசு பள்ளியில் படித்தவர்கள், தமிழ் இந்தியும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது, ஆனால் இந்தியாவிற்கு உலக அளவில் புகழ் தேடி கொடுத்தவன் என் தமிழன்.